இல்லை சார், எனக்கு எங்கிருந்து அடிக்கிறானுங்கன்னு தெரியல, ஆனால் அடிக்கிறானுங்கன்னு மட்டும் தெரியுது. அவருக்கு அது ஒரு ஆள்னு தெரியுது, எனக்கு எல்லாருமே அடிக்கிறாங்க, நான் எங்கிருந்து வராங்கன்னு தெரியல.
அந்த விடுங்க ஐயா, அவ்வளவு அடியும் வாங்கிக்கிட்டு நீங்க இப்படி உசுரோட நடமறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நான் நேர்மையா இருக்கேன், நியாயமா இருக்கேன். ranjith நான் தான் நான் தான் படம் எடுத்திருக்கேன். என் கார்டு தான் டைட்டில் வருது.
சார் என்ன மேட்டர் படம் எடுக்கிறாங்க சார், அதான் விசாரிச்சுட்டு.
நான் எங்கேயும் நேரா வந்து நேரா பேசுறேன். எனக்கு யாருமே இல்லை, நான் மக்களை நம்பி தான் இருக்கிறேன்.
நீயே ஒரு மொட்டை பையன், ஆனா கல்யாணம் ஆகாத கன்னி பையன்னு சொன்னேன்.
எல்லாரும் மற்ற சமூகத்தினர் வந்து என்ன புறக்கணிக்க வைக்கணும். அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றியை என்ன ஒரு சிறிய டப்பிக்குள்ள அடைக்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய எண்ணங்கள்.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதை எடுத்து போய் குழம்பு வைக்கிறான்.
ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்க என்ன
சாமி, இது எமோஷன் தான்.
கபி கபி மேரா தில் மே. ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ஆணவ படுகொலைங்கிறது இப்ப எப்படி சொல்றதுன்னா, இப்ப நான் இந்த படத்துல சொல்லியிருக்கேன், அது தீர்வா தான் சொல்லியிருக்கேன்.
திருந்தியே தான் ஆகணும். திருந்தலை அப்படின்னா எங்க போர் வாளுங்களை நாங்க என்ன பண்ணுவோம்னு அவர் எடுத்து காட்டிட்டாரு. நாங்க என்ன பண்ணுவோம்னு இனிமேல் அவர் சொல்லுவாரு. அடுத்த அடுத்தது நாங்க தான் அப்புறம் நாங்க போர் வாழ எடுத்தா அப்புறம் நடக்கிறது வேற நாங்களுக்கு புரியும்.
பொண்ணுங்க பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம்.
டேய் டவுசர் போடா, சுற்ற போறாங்க.
ஸோ என்னன்னா, இப்போ எல்லாருமே ஒரு சாயம் பூசுதல், இப்போ நேரடி தாக்குதலோ நேராக ஒரு விஷயம் நடக்கும்போதோ ஒரு காதல் நடக்கும்போதோ பெத்த அம்மா அப்பாவுக்கு தாங்க அவங்க வழி தெரியும் சார். நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன்.
உனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது. என்ன, நான் ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன். ஆனா நீ அறிவு உள்ளவன், படிச்சவன். நாலாம் கிளாஸ் பாஸ் பண்ண நீ இப்படி
தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே சாமி. அவங்க அவங்களுடைய சுவாசம் எல்லாமே அந்த குழந்தை தானே. அப்போ அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற மாதிரியோ இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினால தான் வர்றது தான். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல.
சார் என்ன சொல்ல வரீங்க?
எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான். அது எனக்கு குற்றச்சாட்டு தெரியல, எனக்கு அது சொல்ல தெரியல.
புரியுங்க சார், அவனை ஜெயில போடுங்க சார் அவனை.
மிஸ்டர் டலக்,
ஒரு சிங்கத்தை கூண்டில் அடைக்கிறாங்களே.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சு.
எங்களுக்கு மெட்ரோ செகண்ட் ஃபேஸுக்கு நிதி வேணும். இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னா எங்க தமிழ்நாடு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும்.
உங்க மக்கள் வெள்ளத்துல விழுந்து செத்ததுக்கே நான் நிதி கொடுக்கல, உங்க வளர்ச்சிக்கு நிதி கொடுப்பேன்னு எந்த தைரியத்துல வந்து என்கிட்ட கேக்குற?
நாங்க வரியா கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு நீங்க திருப்பி கொடுக்கறது வெறும் இருபத்தாறு பைசா தான். ஆனா உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு நீங்க அவங்களுக்கு ரெண்டு ரூபாய் ரெண்டு பைசா திருப்பி கொடுக்குறீங்க. வரி கட்டுற உரிமையில தான் நாங்க கேக்குறோம்.
வாவ், என்ன ஒரு ஆராய்ச்சி, ஒரு பைசா ரெண்டு பைசான்னு விட்டா பாஜக பண்ற எல்லா பிராடுத்தனத்தையும் வெளியே சொல்லுவ போல. சபாஸ்.
நீங்க மெட்ரோ நிதி எல்லாருக்குமே ஒதுக்கி இருக்கீங்க. மும்பைக்கு நாலாயிரத்தி நானூறு கோடி, சூரத்துக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி, சென்னையை விட சின்ன சிட்டி கான்பூருக்கு கூட ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ஒதுக்கி இருக்கீங்க. ஆனா சென்னை மெட்ரோக்கு நீங்க ஒதுக்குனது ஜீரோ. பாஜக ஆட்சியில் இருக்க மாநிலத்துக்கு மட்டும்தான் நீங்க நிதி கொடுத்துருக்கீங்க. சென்னைக்கும் நிதி கொடுத்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற மெட்ரோ வேலையை நாங்க முடிச்சிருவோம்.
நான் நினைச்சா கொடுக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டேன்.
ஆனா ஏன்?
நீங்க சனாதனத்தை மதிக்கல, பாஜகக்கு ஓட்டும் போடல, உங்களுக்கு நிதி கொடுத்து எனக்கு என்ன லாபம்?
நீங்க பிரதமரா இல்ல சனாதனத்துக்கு புரோக்கரா?
தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ரிலீஸ் ஆக கூடாது. No vote to B J P, no fund for Tamil Nadu.
மாமே, நாய் குட்டி போட்ட மாதிரி நடக்காதீங்க, நிமிர்ந்து நடங்க.
நடக்கிறத பேசு. அப்படியே அப்படியே அப்படியே. இப்ப விடுறா பாப்போம்.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்குன்னு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
இதோ உங்களுக்காக.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
முருகன் முருகன் வந்து என்னை கூப்பிட்டாரு, நான் வந்தேன், அவ்வளவுதான்.
உன்னை நாங்க கூப்பிட்டோமாடா? இந்தடா உன்னை நாங்க கூப்பிட்டோமா?
முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகள் எந்தெந்த சமுதாயத்துக்கு வேலை வாய்ப்பு இல்லையோ, எந்தெந்த சமுதாயத்துக்கு கல்வி இல்லையோ, அந்த சமுதாயத்திற்குலாம் இந்த கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் சமூக நீதி, அதுதான் எங்களுடைய நோக்கமே.
இந்த நடிப்பு நடிக்காங்க மாப்பிள, நீங்க ஃபுல்லா நடிக்க மாப்பிள.
இது ஏதோ வன்னியர் பிரச்சனை, இது ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்ட பிரச்சனை, தாழ்த்தப்பட்ட பிரச்சனை, பட்டியலின பிரச்சனை கிடையாது.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க.
அமைச்சருக்கு இது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வந்து இது பிற்காலத்துல அவங்களுக்கு தான் இது பாதகமா வரும்னு.
ஓடாம இரு.
பிற்காலம்னா ரொம்ப காலம் கிடையாது, பதினெட்டு மாசத்துல தேர்தல் வருது. இந்த தேர்தல் நேரத்துல தெரியும் அவங்களுக்கு.
ஏய், கொடுத்து கொடுத்து வாங்கினது பத்தாதா, இன்னும் திருப்பி கொடுக்க போறியா நீ?
சகோதரர் செந்தில் அவர்கள் செய்தி ஆசிரியராக இருந்ததுனால நல்ல ஒரு ஸ்டோரி கட்டமைச்சிருக்கிறாரு, கிடைக்கிற தகவல் வச்சு.
நாலு மல்யுத்த வீராங்கனைகள் பேர் மட்டும் சொல்லுங்க சார்.
இல்ல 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 இல்ல.
இல்ல நீங்க சொல்லுங்களேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இந்தியாவுக்கே இது ஒரு பெரிய அவமானம் அப்படின்ற வார்த்தையில ஆரம்பிச்சீங்க. நமக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கோ அதை விட இந்த அவமானம் வந்துவிடக் கூடாதுங்கிறதுல வந்து மத்திய அரசிற்கும் இந்திய ஒலிம்பிக் சங்கத்துக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்துக்கும் பொறுப்பு கூடுதலா இருக்கு.
ஒன்றிய அரசுக்கும் பிரதமருக்கும் இது குறித்து கவலை இருக்கிறது நீங்க சொன்னீங்க இல்லையா? இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய நகைச்சுவை இது. இது மாதிரி பிரதமரே இதை நம்ப மாட்டார்.
விசாரணை கமிஷன் அமைக்கப்படுமான்னு சந்தேகமா கேட்டாரு நண்பர் நிசார். கண்டிப்பா அமைக்கப்படும். அந்த விசாரணை கமிட்டிக்கு ஒருவேளை பிரிஜ்பூஷன் சிங் தலைவராக போடப்படலாம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பிரபாகரன் அவர்களுக்கு பிடித்த தலைவர் யாரு?
எம்ஜிஆர் தான் சொல்வேன்.
அப்புறம்
கருணாநிதி சொல்லலாம்.
அப்புறம்
வைகோ ஐயா சொல்லலாம்.
அப்புறம் கொளத்தூர் மணி.
திருமா அவங்களை கூட சொல்லலாம். ஆமா ஆமா.
அதாவது வந்து திராவிட கட்சி சார்ந்தவங்க, திராவிட அமைப்பை சார்ந்தவங்க தான் ஆரம்பத்தில் பிரபாகரன் அவர்களுக்கு துணையாக இருந்தவங்க. எல்லா வகையிலும் உதவுனவங்க அவங்க தான். நேற்று முடிஞ்ச காலம்லாம் இன்னைக்கு குதிக்குது. பிரபாகரன் இருக்கும்போது எந்த பேச்சும் இல்லை. அவர் இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது இவங்களாம் இருந்தாங்க. அவர் இறந்த பிறகு நேற்று முளைச்ச காலம்னு குதிக்குது, துள்ளி குதிக்குது. தான் தீ தான் தீ தான் தீ பிரபாகரன் எங்க அண்ணன், ராமகிரி சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், எல்லாம் நிறைய ரீல் விடுறாரு. சரி விடுங்க, அது போட்டோம். அப்புறம் பிரபாகரன் பேரை பயன்படுத்திக்கொண்டு அவர் மாதிரி இருக்கணும் இல்லையா? அவர் எவ்வளோ ஒழுக்கமா, எவ்வளோ நாகரிகமா, எப்படி நேர்மையா, உண்மையா இருந்தார். ஈழத்துக்காக தன் குடும்பத்தையே இழந்தார், தன்னையே இழந்தார், எதிரியை கூட மதிக்கக்கூடியவர் இல்லையா? செருப்பு தூக்குறாங்க, பச்சை பச்சையா பேசுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க.
ஏன் செல்போன் எடுத்து பாரு, உங்களை பேசுறதா இருக்கும்.
ஈழத்து பேர் சொல்லி என்ன பண்றாங்க. சரி போட்டோம் விடுங்க, இது திருந்தாத ஜென்மங்கள். இது பின்னாடி ஒரு கூட்டம் போது பாருங்க.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
அப்புறம்
பேச்சுகள் மேல நிறைய பேருக்கு விமர்சனம் இருந்தாலும் கூட அவருடைய பேச்சு மூலமாக நிறைய பேர் எழுச்சி அடைஞ்சாங்க.
யார் யாரு?
நீங்க தான் சொல்றீங்களே.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
ஏண்டா சீமான்
மீ டூ மச்
ஆமாண்டா
பிஞ்சுட சீமான் உனக்கு பிச்சைக்கார.
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம்.
உனக்கு மான மரியாதை கிடையாதாடா பிச்சைக்கார. நல்லா இருக்க மாட்டே சீமான்.
My family total damage.
என்னையா நீ சங்கின்ற?
யார் சொன்னாங்க?
போய் சொன்னீங்களே சார்.
நம்மள சங்கி சொல்லுவாங்க.
அப்பாதான் அப்ப நம்ம ரெண்டு பேரையும் தான் நான் சொல்றேன். நீங்க கோத்து வாங்காதீங்க. சங்கி லுங்கி என்னை நீ சங்கி என்று சொன்னால் உன்னை நான் லுங்கி என்று. என்ன முட்டாள்னு நீ காட்ட விரும்புற. நான் உன்னை வந்து கேடு கெட்ட முட்டாள்னு உன்னை சொல்லுவேன்.
நான் என்ன பெரிய
என்ன நீ சங்கின்னு முட்டா முட்டாள பார்க்க நினைச்சா உன்னை நான் லுங்கி கட்டினா கேடு கெட்ட முட்டாளா நான் சொல்லுவேன். ஒரு நல்ல விஷயத்த அடுத்து ஒரு சங்கி
கம்பேக் இந்தியன் சோஷியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணும். உங்களை முத முதல்ல கம்பேக் இந்தியன் விரும்பி கூப்பிட்டவன் நான். திரும்பி போயிடுங்க. Go back, go back Indian.
உன் சௌரிய சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவா, நாங்க படிச்சு உள்போம் உள்போமா.
நீ யாரியா?
Chitra Aravindan, social media.
Sir media sir, social media, social media.
Music.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.